அஜித் குமார் அவர்கள் ஆயிரத்தி இருநூத்தி மூன்று வழங்குகிறார். வெற்றி கோப்பை கொடுத்துருங்க. குத்துவிளக்கு வழங்குபவர் S Karthik, S C P travels மர அறுபது மைல் மரக்காத்தூர் இருப்பு காளையார் கோவில் எஸ் ராஜா செல்வி டாடா ஏஸ் குமணேந்தல். வெற்றி பெறும் மாடுகளுக்கு குத்துவிளக்கு மாடுகளுக்கு அனைத்தும் வெற்றி கோப்பை வழங்குவர் அஜித் குமார் தவசு பாண்டியன் வழங்குகின்றார். கார்த்திக் அவர்கள் குத்துவிளக்கு வழங்கி வருகின்றார்கள். இரண்டாவது பரிசை பெற்ற மாட்டிட உரிமையாளர் சிவகங்கை இருபதாயிரத்தி மூன்று வழங்குகின்ற டி அன்பு செல்வன் கல்வித்துறை ரியல் எஸ்டேட் காளையார்கோவில் எஸ் கல்வித்துறை ரியல் எஸ்டேட் அன்பு செல்வன் கல்வித்துறை காளையார்கோவிலுக்கு பொன்னாடை போட்டி வருகின்றார்கள். பரிசு போனேன். வெற்றி கோப்பை வழங்குகின்றார். வெற்றி கோப்பை குத்து விளக்கு வழங்குபவர் S Karthik S S P travels மர அருகமல் மரக்காத்தூர் இருப்பு காளையார்கோவில் எஸ் ராஜா செல்வி டாடா ஏஸ் பொங்கல் குருமனேந்தல் அஜித்குமார் தவசு பாண்டியன் ஸ்ரீ சொர்ண பத்திர எழுத்தகம் காளையார் வழங்குகின்றார்கள். பொன்னாடி பந்தய அமைப்பாளர் முதல்வர் சார்பாக பொன்னாடி போட்டி தெரிவிக்கின்றார்கள்.
இங்கே இங்கே பாருண்ணே.
பரிசு கொடுத்தாச்சா? மூன்றாம் தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லி காளிமுத்து கோனார் நிர்வாக ரித்தீஸ்வரர் ஆயிரத்தி மூன்று வழங்குவோர் கே முத்துராமன் மஞ்சுளா ஊராட்சி மன்ற தலைவர் காஞ்சிப்பட்டி டி திருமூர்த்தி கோகுலம் வெட்டி காளையார் வருகின்றார்கள். பரிசுங்க. வெற்றி கோப்பை வழங்குபவர் அஜித்குமார் தவசு பாண்டியன் ஸ்ரீ சொர்ணா பத்து எழுத்தகம் காளையார்கோவில் வழங்குகின்றார்கள். குத்து விளக்கு எஸ் கார்த்திக் எஸ் ராஜா வழங்குகின்றார்கள். குத்து விளக்கு வழங்கி வருகின்றார்கள். நான்காவது பரிசை பெறும் மாட்டிட உரிமையாளர் வருகின்றார்கள். வருகின்றார்கள். குத்து விளக்கு தப்பு யார்?
அண்ணா எங்கிட்டு பாருண்ணே.
வாங்கிக்கிறீங்க. வெற்றி கோப்பை அஜித் குமார் தவசு பாண்டியன் ஸ்ரீ சொர்ண பத்திர எழுத்தகம் குத்துவிளக்கு எஸ் கார்த்திக் எஸ் ராஜா. நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆமா புரியுதா? சிறிய மாதிரி வாங்க. குத்து விளக்கு எஸ் கார்த்திக் எஸ் ராஜா கொடுங்க எடுத்து. பரிசு தொகை வழங்குபவர் ரியல் எஸ்டேட் அச்சங்குடி இருப்பு காளையார் கோவில். அண்ணே கொடுக்க சொல்லி பன்னெண்டு பத்துங்க. குத்து விளக்கு வழங்குபவர் உ Nagaraj N N S mutton stall Kurunthanai. வெற்றி கோப்பை சிறிய மாட்டிற்கு எல்லாம் ஒண்ணுதான் முடிவுறாரா? அஜித் குமார் தவசு பாண்டியன் ஸ்ரீ சொர்ண பத்திர எழுத்தகம் காளையார் கோவில். கொடிப்பரிசு கொடுங்க அண்ணே. அண்ணே கொடிப்பரிசு ஆயிரத்தி இருபத்தி மூன்று வழங்குவோம் அஜித் குமார் தவசு பாண்டியன் ஸ்ரீ சொர்ண பத்திர எழுத்தகம் காளையார் கோவில். அதை கொடுங்க, அதை கேட்டுட்டேன். பொட்டி பரம்பதூர் சவணம்மாள் சங்கீதா எண்டிப்பட்டி பணக்காலை. அந்த மாட்டிற்கு பதினையாயிரத்தி மூன்று வழங்குபவர் கே பாலமுருகன் சபரி டிராவல்ஸ் தொழிலதிபர் தவசுடி இருப்பு திருப்பூர். சபரி டிராவல்ஸ் கே பாலமுருகன் அவர்களுக்கு கொண்டாடி போட்டி வருகின்றார்கள். பொட்டி பரம்பதூர் சவணம்மாள் சங்கீதா எண்டிப்பட்டி பணக்காலை டிராவல்ஸ் தொழிலதிபர் தவசுடி இருப்பு திருப்பூர். மூன்றாவது பரிசை பெற்ற மாட்டின உரிமையாளர் வெள்ளையாபுரம் யூசுப் அஸ்மல் கான் வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். ஸ்ரீ சொரண பத்திர எழுத்தகம் குற்றர் கலைஞர் உ Nagaraj N N S mutton stall Kurunthanai இருப்பு காளையார். ஆனந்தெல்லாம் சாப்பிட போயிட்டார்.
அண்ணா எப்படி பாருண்ணே.
கோட்டையூர் கணேசன் அவர்களுக்கு பந்தய அமைப்பாளர் முருகன் சார்பாக கொண்டாடி போட்டி கௌரவிக்கின்றார்கள். இரண்டாவது பரிசு கொடுத்துட்டீங்களா? யூசுப் அஸ்மல் கான் வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். தாமோதரன் பன்னீர்செல்வம் கொடுங்க, பிரைஸ் கொடுங்க. பத்தாயிரத்தி மூன்று வழங்குபவர் K Rajesh Khanna real estate Paruthikottai R Anbusamy Yadav Siva Tata Ace Marudhali.
குத்துவிளக்கு குத்துவிளக்கு வழங்குகிறார்கள். வெற்றி கோப்பை அஜித்குமார் தவசு பாண்டியன் ஸ்ரீ சோனா பத்திர எழுத்தலாம். எங்கப்பா கம்பம் பேச்சியம்மாள் இருக்கீங்களா? குத்துவிளக்கு வழங்குபவர் மு நாகராஜ் என்என்எஸ் மட்டன் ஸ்டார் குருமை. வெற்றி கோப்பை வழங்குபவர் அஜித்குமார் தவசு பாண்டியன் ஸ்ரீ சோழனா பத்திரா எழுத்தலாம். ஐந்தாவது வருகின்றார்கள். நாலு வந்து உள்ளாங்க, நாலு வந்து துணையோடு அண்ணே கொடுங்க. ஸ்ரீ சங்கையா வீராயி துணையோடு வெற்றி கோப்பை அஜித்குமார் தவசு பாண்டியன் ஸ்ரீ சரவண பத்திர எழுத்தரா. சாரதிக்கு நவீன் அவர்கள் கொண்டாடி விட்டு வருகின்றார்கள். ஓட்டியாண்டது நேரம் இல்லப்பா. சரி, இரண்டாவது பரிசை பெற்ற மாட்டின் உரிமையாளர் கம்பம் பிரதாப். கம்பம் வாங்க வாங்குங்க. ஆறாயிரத்தி வெளிப்பரிசு கொடுத்துருங்க. முதல் கொடி ஐநூத்தி மூன்று வழங்குவார். பரிசை பெற்ற மாட்டின் உரிமையாளர் கம்பம் பிரதாப். பரிசு தொகை வழங்குபவர் ஜி தினேஷ் கொண்டாடி ஓட்டி வருகின்றார்கள். கொடி பரிசு மற்றும் வெற்றி கோப்பை வழங்குகின்றார். அனைத்து மாட்டிற்கும் கொடுங்க. இங்க பரிசு கொடுங்க. இரண்டாவது பரிசா ஜி தினேஷ் ஜிடிஎம் எர்த்மூவர் சிவரேந்தர் கொடுங்க. மூன்றாவது பரிசை பெற்ற மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி ராம் சரண் இந்தியன். அந்த மாட்டிற்கு பரிசு தொகை நான்காயிரத்தி மூன்று வழங்குவாங்க. நான்காவது பரிசை பெறும் மாட்டின் உரிமையாளர் சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனார் பனங்காடி ராஜசேகர் யாதவ். அந்த மாட்டிற்கு இரண்டாயிரத்தி மூன்று வழங்குபவர் பாலாஜி கீதாரி தவசூடி யோகக்கண்ணன் கீதாரி வேளாண்மைந்தல் இருப்பு மரவமங்கலம். கொடுங்க கொடுங்க. பனங்காடி ராஜசேகர் யாதவ் மாட்டின உரிமையாளர் கொண்டாடி வருகின்றார்கள். பரிசு தொகை இரண்டாயிரத்தி மூன்று வழங்குபவர் பாலாஜி கீதாரி தவசூடி யோகக்கண்ணன் கீதாரி வேளாண்மை இருப்பு மரவமங்கலம். வெற்றி கோப்பை வழங்குபவர் அஜித்குமார் தவசு பாண்டியன் ஸ்ரீ சுவர்ண பத்திர எழுத்தரம் காளையார்கோவில். ஐந்தாவது சிறப்பாறை வெண்டி முத்தையா மடையன்.
அண்ணே, அஞ்சாம் மாடு கொடுத்துருங்க. விழா கமிட்டியின் சார்பாக வழங்கப்படுகின்றது. மார்த்தூர் சிங்கம் பூபதி அம்பலம், கூடையனூர் எம் ஆர் பிரதர்ஸ். விழா கமிட்டியின் சார்பாக ஆறுதல் பரிசு வழங்கப்படுகின்றது.